இன்று காலை சூரிய பகவான் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் அளவிலே உதிக்கிறார் டொரண்டோவிலே. அவர் ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் எங்களோடு இருக்க போகிறார் என்ற காரணத்தினாலே பகல் பொழுது பதிமூன்று மணித்தியாலங்கள் பன்னிரண்டு நிமிடங்கள் இருபத்தி ஒரு செகண்ட்களாக இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தமட்டிலே வெப்பநிலை சராசரியாக இருக்க வேண்டிய வெப்பநிலையாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே டபுள் டிஜிட்டாக பெரும்பாலும் இருக்கிறது. அவ்வளவு தூரம் நாங்கள் குளிர் உடுப்புகளை போட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கிறது என்பது ஒன்று. ரெண்டாவதாக, இந்த சந்திரன் வந்து சூரியனுக்கு நடுவிலே வந்திருக்கின்ற அந்த சோலார் எக்லிப்ஸ் காரணமாக எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கு இந்த சந்திரனை கண்டுபிடிப்பது என்பதும் ஒரு சற்று கஷ்டமாக இருந்திருக்கிறது. காரணம், அந்த சந்திரன் சரியான முறையிலே உரிய வேளையிலே வந்தாரா என்ற ஒரு கேள்வி. அப்படியாக இருக்கிற போது எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் முகமது நபி அவர்களுக்கு எம்பெருமான் இந்த தெய்வீக விடயங்களை குறிப்பிட்ட அது ஒரு நூலாக தொகுக்கப்பட்டு, அது ஒரு நாள் அல்லது ஒரு வருடம் அல்ல, பல வருடங்களாக குறிக்கப்பட்டதை அவர்கள் தொகுத்து ஒரு நூலாக தந்த அந்த குர்ஆன் என்ற அம்சங்களை தந்திருக்கின்ற அந்த மாதத்திலே இறைவனை அதிகம் சிந்தித்து கொள்ளப்பட வேண்டும். மற்றும் நொந்து போய் இருக்கிறவர்களை அந்த சிந்தனையின் போது, நாங்கள் பட்டினியாக இருக்கிற போது அந்த நோன்பிலே அவர்களுடைய அந்த துக்கங்களை அவர்களுடைய கஷ்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்லப்போனால், பிரான்ஸ் நாட்டிலே லூயி த போன்டீன் அவர்கள் மன்னனாக இருந்த காலகட்டத்திலே மக்கள் பட்டினியிலே வாடி வதங்கினார்கள். ஆனால் அந்த மன்னனுக்கு இவர்கள் மக்கள் பட்டினியிலே வாடி வதங்குகிறான்னு தெரியாமல் இருக்க அந்த ம அமைச்சர்கள் சென்று சொன்னார்கள், மன்னவா என்னடா எங்கள் மக்களுக்கு சாப்பிட பானில்லை. எட மடியா, இதை காலங்காத்தால வந்து சொல்றீ, எந்த சமையலறைய பரட அரண்மனையில் எங்கேடா பான் இருக்கு, இங்கெல்லாம் கேட்கலோ இருக்கு என்று அப்படியாக இருக்கக்கூடாது. மக்களுடைய பசி பட்டினியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த காலகட்டத்திலே முக்கியமாக எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்கள் கொடுத்து கொள்வதாக இருக்கிறது. நான் நேற்று சொன்ன மாதிரி உலகத்திலே ரெண்டு தசம் ரெண்டு பில்லியன் மக்கள் அன்றாட வாழ்க்கை சாப்பிட வழியில்லாமல் இருக்கிறார்கள். அப்படியான வகையிலே அவர்கள் அந்த நோன்பு இருந்த காலகட்டத்திலே ஜாப்னா டெய்லர் கூட சொன்னார், தாங்கள் அந்த காசின் ஒரு பகுதியை இலங்கைக்கு அனுப்பி அங்கே படி பசி பட்டினியிலே இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் காசை கொடுக்கிறோம் என்று. ஆகவே அப்படியான பிறரை நேசித்துக் கொள்வது, பிறருடைய உணவு பிரச்சனை சம்பந்தப்பட்டதாக சிந்திக்க வைத்துக் கொள்வது என்பது அந்த நோன்பின் பல விதமான காரணங்கள் ஒன்றாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கு தமிழ்வன் அதிபர் ஸ்ரீ பிரசாந்த் மற்றும் கலைஞர்கள் நேர் வர்த்தபுரம் என் சார்பில் ஈத் முபாரக் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சரி, இப்படி இருக்கின்ற இந்த வகையிலே குறிப்பாக சொல்ல போனால் இந்த பலஸ்தீனியர்களுடைய பிரச்சனை கூட ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பலஸ்தீனிய மக்களுடைய மண்ணை கவ்வி விட்டு அவர்களை இருத்தி எழுப்பி வந்து இருக்கின்ற இந்த வேளையிலே கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இந்த பலஸ்தீனியர்கள் ஒரு படிப்பு படிப்பித்து விட வேண்டும் என்று ஆயிரத்தி இருநூறு யூதர்களை கொன்ற பிறகு இஸ்ரேல் அடாவடித்தனமாக முப்பத்தி மூவாயிரம் முதியவர்கள், இளைஞர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணிகள் என்று பாராமல் ஈவிரக்கம் என்று கொண்டு வந்து இருக்கிறது. இந்த வழியிலே அமெரிக்கா தொடர்ந்து தன்னுடைய ஆயுதங்களை அள்ளி குவித்த வண்ணம் இருக்கிறது. இப்படி இருக்கிற போது Canada இப்படியும் அப்படியுமாக இருந்து கொள்ளுகிற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த வகையிலே குறிப்பாக சொல்ல போனால் பலஸ்தீனியத்தை ஒரு தேசமாக இந்த ஜி செவன் நாடுகள், Canada உட்பட, இப்பொழுது கனடாவிலே என்டிபி கட்சி அதனை ஓரளவு அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னாலும் அது முழுமையான ஒரு அங்கீகார நிலைக்கு வந்ததாக இல்லை. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகள் பலஸ்தீனை ஒரு தனி நாடாக முழுத்து முழுதாக அங்கீகரிக்கப்பட்டதாக தெரியவில்லை. உதாரணமாக சொல்ல போனால் அரஃபாட் அவர்கள் பலஸ்தீனிய விடுதலை இயக்கத்தின் தலைவராக இருந்தபோது மென்மையான போக்காக இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு கீழே ட்ரெயின் பண்ணப்பட்டவர்கள் தான் ஹாமாஸ் என்று சொல்லி ஒரு தீவிர இயக்கமாக வந்தார்கள். அந்த தீவிர இயக்கம் இப்படியான பிரச்சனைகள் வருகிற போது அவர்கள் எதிராக சண்டை பிடிப்பதை பயங்கரவாதம் என்று சொல்லப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இப்படியாக இருக்கின்ற இந்த வகையிலே பலஸ்தீனியர்களை நூற்றி நாற்பது நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. ஆனால் Australia, Canada, Germany, France, America போன்ற நாடுகள் இன்னும் அங்கீகரித்ததாக இல்லை என்பது ஒன்று ஆக இருக்கிறது. பிரித்தானியாவுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டேவிட் கமரூன் அவர்கள் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் இப்பொழுது அமெரிக்காவிலே அடுத்த ஜனாதிபதிக்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த கலந்துரையாடல் எப்படியாக இருக்கிறது என்ன என்ற ஒரு பிரச்சனை வருகிற போது இவர்கள், அதாவது இங்கிலாந்திலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதே வேளையிலே அமெரிக்காவை பொறுத்தமட்டிலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் இந்த வருகின்ற நவம்பர் மாதமே நடைபெற இருக்கிறது. ஆகவே இவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு பின்னாலே ஏதாவது அரசியல் முக்கிய பரிமாற்றங்கள் இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியாக இந்த வருடம் நாற்பது தேர்தல்கள் இடம்பெறுகிறது. இப்பொழுது தென்கொரி தென்கொரியாவிலே தேர்தல் வீடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வடகொரிய ஆட்சியாளர் சொன்ன மாதிரி தென்கொரியா எங்களுடைய பரம எதிரி, ஒரே ரத்தம் ஓடினாலும் அது எதிரி என்று விட்டு பார்க்கிறோம் என்று சொல்லப்படுகிற மாதிரியான ஒரு பார்வையிலே அவர்கள் இருக்கிற போது வடகொரியா தென்கொரியா இணையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. வட வியட்நாம் தென் வியட்நாம் இணைந்தது, கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி இணைந்தது. ஆனால் இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு பிரிக்கப்பட்ட வடகொரியா தென்கொரியா இணைகிற பாடு இல்லை போல தெரிகிறது. ஆகவே இது ஒரு வகையிலே தென்கொரியா அமெரிக்காவை விட்டு வடகொரியாவினாலே ஆக்கிரமிக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழச் செய்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு இப்பொழுது வடகொரியாவிலே ஆட்சியிலே இருக்கிறவர் பதில் கொடுத்ததை பார்க்கிற போது அவர் ஆக்கிரமிக்கிற நோக்கமில்லை, அது ஒரு எதிரியின் மண் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒரு நிலைப்பாடும் ஒன்றை கண்டு கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது ஆகும். சரி, இப்படியாக இருக்கின்ற இந்த வகையிலே இந்த சின்ன பிள்ளைகள் வாகனங்களை எடுத்து ஓடிக்கொண்டு போகிறது என்பது இன்னொன்றாக இருக்கிறது. பிரிட்டிஷ் கொலம்பிய மாநிலத்திலே லம்பகினி என்ற கார், அது ஒரு ரெண்டரை மூன்று லட்சத்திலே இருந்து பதினேழு லட்சத்துக்கு மேலே அல்ல, அது ஏழு லட்சம் வரைக்கும் போகிறது. ஆகவே ஆகக்கூடிய கார்களும் இருக்கிறது. பதினேழு லட்சத்துக்கு வாங்கக்கூடிய கார் லம்பகினி அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் ரெண்டரை லட்சத்திலேருந்து ஏழு லட்சம் பெறுமதியாக உள்ள அந்த காரை பதிமூன்று வயது பையன் கொண்டு போய் மோதி விட்டான். ஒரு சாதாரண காரை மோதினால் பரவாயில்லை, இப்படி விலை இந்த காரை மோதிவிட்டது என்பது அவர்கள் குடும்பத்திலே ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து விட்டதாக இருக்கின்றது ஆகும். ஆகவே தான் இந்த கார்கிகளை படுக்கைக்கு பக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னொரு காலத்திலே பெரிய பெரிய